அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம பார்க்க போவது திருச்சி மாவட்டத்தில் காவேரி கரையில் அமைந்துள்ள ஒரு மிகப்பெரிய புண்ணிய தலம், அப்பக்குடத்தான் பெருமாள் கோவில். இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். பெருமாள் இங்கு அப்பக்குடத்தான் எனும் பெயரில் அருள் புரிகிறார். இங்கு வழிபட்டாலே பசி, தாகம், துன்பம் அனைத்தும் நீங்கி அமைதியும் செழிப்பும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. வாருங்கள், இந்த தலத்தின் வரலாறு, புராணம், கட்டிடக்கலை, சிறப்புகள் அனைத்தையும் விரிவாக பார்ப்போம். ஸ்தல புராணம். இந்த கோவிலின் ஸ்தல புராணம் மிகவும் அற்புதமானது. மகாபலி அசுரன் கதைக்கு இணையாக இங்கும் பெருமாள் தனது அன்னதான கருணையை காட்டியதாக சொல்லப்படுகிறது. முக்கிய கதை. ஒருமுறை ஒரு சான்றோன் உபமான்யோ முனிவர் பெருமாளுக்கு உபவாசம் செய்து பிரார்த்தனை செய்தார். பெருமாள் அவரிடம், நான் உனக்கு உணவு தருவேன் என்று வாக்குறுதி அளித்தார். அதன்படி பெருமாள் ஒரு எளிய வடிவில் வந்து ஒரு குடம், அதாவது வெசல் நிறைய அப்பம் வைத்திருந்தார். அங்கிருந்த அனைவருக்கும் பெருமாள் அந்த குடத்திலிருந்து உணவளித்து அப்பக்குடத்தான் என பிரபலமானார். இங்குதான் நமக்கு பெருமாள் அன்னதானம் செய்பவர் என்ற அழகான கருணை மிக்க திருவுருவம் தெரிகிறது. கோவிலின் வரலாறு. கோவில் சோழர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. காவேரி கரையில் இருப்பதால் கோவில் நீரால் சூழப்பட்ட புண்ணிய ஸ்தலம். 10ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள், நிலதானங்கள், விவசாயம், வைபவ நிதிகள் ஆகியவை இதில் காணப்படுகின்றன. ஆழ்வார்கள் மற்றும் திவ்ய பிரபந்தம். திருமங்கையாழ்வார் இந்த தலத்தை தனது பாசுரங்களில் பாடியுள்ளார். அவர் பெருமாளை அப்பக்குடத்தான் என்று வர்ணித்து பசித்தோருக்கு அன்னம் தருபவர் என புகழ்ந்தார். இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால், பசி நீங்குவது மட்டுமல்ல, ஆத்ம பசி, அதாவது அறிவு பசி கூட தீர்க்கப்படுகிறது. கோவில் கட்டிடக்கலை. ஆலயத்தின் ராஜகோபுரம் மிகப்பெரியதாக இல்லாவிட்டாலும் புண்ணியத்தலமாக கருதப்படுகிறது. கருவறையில் பெருமாள் அப்பக்குடத்தான் என சயன திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். பக்கத்தில் பெருமாள் ஒரு குடத்துடன் காணப்படுகிறார். தாயார் சந்நிதி இந்திரதேவி நாச்சியார். சுவர்களில் சோழர்களின் சிற்பக்கலை, கல்வெட்டுக்கள். காவிரி நதியின் தென்புறம் அமைந்த பசுமை சூழ்ந்த புண்ணிய தலம். திருவிழாக்கள். பிரம்மோற்சவம் 10 நாள் மிகப்பெரிய வைபவம். வைகுண்ட ஏகாதசி பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் வருகை தருகின்றனர். அன்னதான வைபவங்கள், அப்பம், பொங்கல், சத்வீக உணவுகள் தினமும் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆடி பங்குனி மாதங்களில் பெரிய உற்சவங்கள். ஆன்மீக சிறப்புகள். பசி தீர்த்த பெருமாள் என்ற அடையாளம். தர்மத்தின் முக்கியத்துவத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டும் தலம். பக்தர்கள் அன்னதானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் ஊட்டும் இடம். இங்கு வந்தவர்கள் வாழ்க்கையில் செழிப்பு, குடும்ப நலம், மன அமைதி பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது.
பயண தகவல்கள். இடம்: கோவிலாடி, திருச்சி டு தஞ்சாவூர் சாலையில் திருச்சி ஜங்ஷனிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தூரம். அருகில் சோழர் கோவில்கள், காவேரி கரை, அழகான இயற்கை. அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம அப்பக்குடத்தான் பெருமாள் ஆலயத்தின் வரலாறு, புராணம், சிறப்புகள் அனைத்தையும் பார்த்தோம். பசி தீர்க்கும் பெருமாளின் கருணையை ஒருமுறை தரிசித்தாலே மனதில் ஒரு பெரிய ஆனந்தம் கிடைக்கும். இந்த கோவிலின் செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த புண்ணிய தலத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.